Episode முப்பத்தி ஏழு. ஏன் சஞ்சனா, டைம் ரொம்ப வேகமாக போகிற மாதிரி உனக்கு தோணலை என்று சஹானா கேட்டாள். ஏங்கா அப்படி சொல்கிறீங்க என்று அவள் கேட்க, ஆமாம், எனக்கு ஏதோ சந்தோஷ் நேத்தைக்கு பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே அவன் இவ்வளோ வளர்ந்துட்டான். அப்புறம் பாரு, நமக்கும் கல்யாணம் ஆகி நீ அம்மா ஆக போகிற, இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடக்கிற மாதிரி உனக்கு தோணலையா என்று கேட்டாள் சஹானா. இதை கேட்டு சிரித்த சஞ்சனா, ஆமாக்கா, அவன் வளர்ந்துட்டான் தான், ஆனால் எனக்கு அவன் இன்னுமே குழந்தையாக தான் தெரியுதான். எப்போ பாரு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, என்னோட குழந்தைய ஃபஸ்ட்டு சந்தோஷ் தான் தூக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் எல்லாருமே தூக்கணும் என்று கூறினாள். அது ஏன் என்று சஹானா கேட்க, அது ஏன்னா அவன்தான் குழந்தைக்கு தாய் மாமன், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷ் தான் என்னோட முதல் குழந்தை, அதனால தான் என்று கூறினாள். அடடா, ஏன் உன் மாமா நாங்கெல்லாம் தூக்குனா ஆகாதா? நக்கலாக கேட்டாள் சத்யா. இதை கேட்ட சஞ்சனா அவள் கன்னத்தை கிள்ளி கொண்டே, அம்மா, நீங்கள் எத்தனை மாதம் வேணும்னாலும் எத்தனை வருஷம் வேணும்னாலும் நீங்கள் என் குழந்தைய வச்சு கொஞ்சுங்க, ஆனால் முதல்ல குழந்தைய தூக்குறது என்னோட மூத்த குழந்தையாக தான் இருக்கணும், புரியுதா என்று அவள் கூறவும் இரண்டு பேரும் சிரித்தார்கள். உண்மையிலுமே சத்யா மற்றும் பழனி இரண்டு பேரும் தன் பிள்ளைகளை நினைத்து பெருமிதம் கொண்டார்கள். எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் அவர்களின் ஒற்றுமையும் அன்பும் அவர்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தியது. அவர்கள் பிள்ளைகளுக்கு சுத்தி போட வேண்டும் என்று நினைத்தாள். மறுபுறம் ஜனனி அந்த சிவத்தில் இருக்கும் வார்த்தைகளை படித்தாள். அது என்னவென்று கூற ஆரம்பித்தாள். அதாவது இதில் என்ன இருக்குது அப்படின்னா, அமாவாசை ராத்திரிக்கு பியூரான ஒருத்தன், அதாவது ஒரு சின்ன எறும்புக்கு கூட துரோகம் பண்ணாத பியூராக இருக்க ஒருத்தனை அமாவாசை அன்னைக்கு உயிரோட எரிச்சு கொல்லணும். அதுக்கப்புறமா அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் சில ரிச்சுவல்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரிச்சுவல் அமாவாசை ராத்திரி பதிமூணாம் தேதி பதிமூணாம் நாள் பூஜை பண்ணி சில மந்திர வார்த்தைகளும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பதினாலாவது நாள் அந்த சாம்பலை ஒரு பெரிய பாட்டப்பில் போட்டு அதில் அவங்க குளிப்பாங்க. குளித்து முடித்ததுக்கு அப்புறமா அவங்க பயன்படுத்திய ஆடைகளை எரிச்சிருவாங்க. இப்படி பண்ணுறது மூலயமா சாகா வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது போட்டிருக்கு என்று ஜனனி கூறினாள். இதை கேட்ட சந்தோஷ் யோசிக்க ஆரம்பித்தான். அதன் பிறகு ஒரு நிமிடம், ஒரு பியூரா இருக்கவனை கொல்லணும், ஒருவேளை அவன் சாகலைன்னா அப்புறம் என்ன ஆகும் என்று கேட்க, ஒரு நிமிஷம் நான் பார்த்து சொல்கிறேன் என்று கூறி அவள் மறுபடியும் ஒவ்வொரு வார்த்தையாக படிக்க ஆரம்பித்தாள். சந்தோஷ் அதில் என்ன போட்டிருக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தான். அப்போது ஜனனி, ஒருவேளை அந்த பியூரான பையனை கொல்ல முடியலை அப்படின்னா ஒரு பிறந்த குழந்தையோட ரத்தத்தை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி கொஞ்சம் பூஜைகள் மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அந்த குழந்தைய நரபலி கொடுக்கணும். அப்படி பண்ணினாங்கனாலும் அவங்களுக்கு சாகா வரம் கிடைக்கும் என்று கூறினாள் ஜனனி. இதை கேட்ட சந்தோஷ், சக்கரவர்த்தி கண்டிப்பாக இங்கே ஏதோ ஒன்று ஒளிய வச்சிருக்கான், அது என்னன்னு கண்டுபிடிச்சி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்னமோ சக்கரவர்த்தி ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறானோன்னு தோணுது. அவன் இயற்கையை மாற்ற பார்க்குறான். இந்த பூமிக்கு வந்த ஒவ்வொருத்தவங்களும் இறந்து போகணும், அதான் உலக நீதி. அதை யாராலையும் மாற்றக்கூடாது, மாற்றவும் கூடாது. எனக்கு என்னமோ சக்கரவர்த்தி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கானோன்னு தோணுது என்று சந்தோஷ் கூறினான். நீ சொல்கிறதும் சரிதான் மச்சான். ஆனால் நம்ம எதுக்கும் சரணி அக்காவை ரொம்ப பாதுகாக்கணும்டா. ஏன்னா அவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அந்த குழந்தை பிறக்க போகுது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது என்று அர்ஜுன் கேட்க, இதை கேட்ட சந்தோஷின் மைண்ட் முழுக்க ப்ரெக்னென்ட், குழந்தை, நரபலி என்று ஒவ்வொன்றாக வந்து கொண்டு இருந்தது. அப்படின்னா சக்கரவர்த்தியோட அடுத்த டார்கெட் குழந்தை என்று கூறினான். மறுபுறம் சக்கரவர்த்தி ஒரு சாமியார் முன்னாடி அமர்ந்திருந்தான். அவரிடம், என்னை மன்னிச்சிருங்க சாமி, நான் ரொம்ப முயற்சி பண்ணேன், அந்த பையன் எப்படியோ உயிரோட தப்பிச்சிட்டான். எனக்கு தெரியலை அவனை எந்த சக்தி காப்பாற்றி இருக்கும்னு. நான் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் அதுக்கான பதில் எனக்கு கிடைக்கல என்று கூறினார். இங்கே பார் சக்கரவர்த்தி, அடுத்த அமாவாசைக்குள்ளாடி நான் சொன்னதை நடத்தி ஆகணும். ஃபஸ்ட்டு பூஜை தோல்வியில் முடிஞ்சாலும் இனி செகண்ட் பூஜை ஒரு குழந்தை வேணும். அதை நீ எப்படியாவது ஏற்பாடு பண்ணு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று கூறினார். சாமி, எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளுக்கு இன்னும் கொஞ்ச நாளாக குழந்த பிறந்துடும். நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குழந்தையே நரபலி கொடுத்துடலாம் என்று கொஞ்சம் கூட யோசிக்காமல் கூறினார் சக்கரவர்த்தி. மறுபுறம் சஞ்சனா மற்றும் சஹானா ஜாலியாக பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது கங்கா ஒரு கிளாஸில் பால் கொண்டு வந்து சஞ்சனாவிடம் தர சஞ்சனாவுக்கு அது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதை வாங்கிய சஞ்சனா யோசித்தாள். அப்போது கங்கா, இங்கே பாரு சஞ்சனா, இந்த குழந்தை நம்ம வீட்டோட முதல் வாரிசு. நான் பால் சாப்பிட தான் தந்திருக்கேன், அதில் வேற எதுவும் கலக்கலை என்று கூற சஞ்சனா சரி என்று கூறி அந்த பாலை குடிக்கப் போகும்போது நடுவில் சந்தோஷ் வந்து அதை தட்டி விட்டான். அவன் கோபமாக, அந்த பாலை நீ என்ன கலந்த என்று கேட்டான். இதை கேட்ட கங்காவின் முகம் பாவமாக வைத்துக்கொண்டு, என்ன சந்தோஷ், நீ நிஜமாவே நீ இப்படியே பண்ணிட்டு இருக்க நான் ஒத்துக்கிறேன், நிறைய தப்பு நான் பண்ணினேன் தான். ஆனால் நான் எதுக்கும் உன்னோட அக்காவோட குழந்தைய கொல்லுவேன்? நான் இப்போ திருந்தணும்னு நினைக்கிறேன். சஞ்சனா அப்புறம் அவளோட குழந்த என்னோட குழந்த மாதிரி. அதனால தான் நான் அவளுக்கு பால் குடிக்க கொடுத்தேன். அதில் நான் குங்குமப்பூ போட்டு கொடுத்துருக்கேன். வேறு அதில் எதுவுமே நான் தப்பு பண்ணலை என்று கூறினாள் கங்கா. சந்தோஷ் ஏதோ சொல்ல வரும்போது பழனி குறுக்கே வந்து சந்தோஷை கோபமாக, இங்கே பார் சந்தோஷ், இந்த உலகத்தில் தப்பு பண்ணாத மனுஷங்களே இல்லை, புரியுதா உனக்கு? அவள் தப்பு பண்ணியிருக்காதான், அவள் திருந்தணும் தானே சொல்கிறா, அதுக்கு கூட ஒரு சான்ஸ் உன்னால் கொடுக்க முடியாதா? அது மட்டும் இல்லை, அந்த பால் அவள் ஏதாவது கலந்ததை நீ பார்த்தியா? இல்லை இல்லை, அப்போ ஏன்டா இப்படி பேசிகிட்டு இருக்க? முதல்ல அவள் உன்னோட அத்தை, அதுக்காவது மரியாதை கொடு என்று கோபமாக கத்தினார் பழனி. சந்தோஷ் கோபத்தில் அவன் கையில் இருந்த மொபைலை தூக்கி எறிந்தான். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு அவார்டையும் தட்டி விட்டு விட்டு அவன் முறைக்க பழனி கோபத்தில் அவன் கன்னத்தில் அறைந்தே விட்டார். மறுபடியும் சந்தோஷ் கோபமாக பழனியை கத்த வரும்போது மறுபடியும் ஒரு முறை அவனை கை ஓங்க அர்ஜுன் நடுவில் வந்தான். அப்பா ப்ளீஸ் அவனை அடிக்காதீங்க, நான் அவனை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் என்று கூறி அவனை ரூமுக்கு அழைத்து சென்றான் அர்ஜுன். சஞ்சனா கோபமாக, அப்பா உங்களுக்கு எப்படி உங்கள் தங்கச்சி முக்கியமோ அதே போல் என் தம்பிக்கு நான் முக்கியம். சந்தோஷ் ஒன்றும் சும்மா எதுவும் செய்ய மாட்டான், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். தேவையில்லாமல் அவனை அடிச்சிட்டீங்க இல்லை, இனிமேல் எப்போதுமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் என்று கூறி அவள் அங்கிருந்து சென்றாள். சஞ்சனாவின் கோபத்தை பார்த்த பழனி மற்றும் சத்யாவுக்கு கவலை தோன்றியது. கங்கா தன் மனதிற்குள், ஆட்டம் இப்போதானே ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் நீங்கள் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. சந்தோஷ், உன் அக்கா குழந்தை சாக போகிறத உன் கண்ணு முன்னாடி பார்க்க போகிற என்று கூறி கங்கா சிரித்தாள். மறுபுறம் ஜனனி தன் அறையில் அமர்ந்து ராஜசேகரை பற்றி யோசித்து கொண்டிருந்தாள். அந்த அறையில் அவள் அந்த தலையை பார்த்ததிலிருந்து அவளுக்கு ஒரு மாதிரியாகவே இருந்தது. கூடவே அந்த சிவத்தில் எழுதியிருந்த சில விஷயங்களை படிக்கும்போது அவளுக்கு சக்கரவர்த்தி என்ன செய்ய போகிறார் என்று சிந்தனை இருந்து கொண்டே இருந்தது. இப்படியே அவள் யோசித்து கொண்டிருக்கும் போது ஜனனிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதை அட்டன் செய்து ஹலோ என்று கேட்ட உடனே மறுபுறத்திலிருந்து என்ன சொன்னார்கள் என்று தெரியவில்லை. ஜனனி, நீங்கள் சொன்ன வேலையை நான் சீக்கிரமாக முடிக்கிறேன் என்று கூறி ஃபோனை கட் செய்தாள். அதன் பிறகு அவள் கையில் ஒரு டைரி எடுத்து next target Santhosh and Arjun என்று எழுதிவிட்டு ஏதோ யோசித்தாள். மீண்டும் சந்திப்போம்.